மரியாதை அது நீ சொல்லக்கூடாது, நான் ஏறிக்கிறேன். வெளியே பார்த்தா நீ
பெரியார் பேருந்து நிலையத்தில் காவலரின் செயலை பயணிகள் பாராட்டியுள்ள சம்பவம் சமூக வலைதளத்தில் தற்போது வைரலாகி வருகின்றது. வயது மூத்த பெரியவர்கள் உள்ளிட்ட பயணிகளிடம் போதையில் தகராறு செய்து அநாகரிகமாக நடந்து கொண்டுள்ளார் இவர். அங்கு நின்ற காவலரிடம் முதியவர் ஒருவர் காவலரை பார்த்ததும் கையெடுத்து கும்பிட்டு முறையிடுகின்றார். வயதிற்கு கூட மதிப்பு கொடுக்காமல் டேய் போடா அவ்வளவுதான் உன்னையே என அந்த முதியவரை பார்த்து காவலரின் முன்னிலையிலேயே மிரட்டுகின்றார். சற்றும் யோசிக்காமல் பலர் முன்னிலையில் பெற்ற தகப்பனை பார்த்து ஒருவன் இவ்வாறு கூறினால் மகன் கோபத்தில் என்ன செய்வாரோ அதை செய்தார் அந்த காவலர். அந்த முதியவருக்கு மகனை போன்று அரணாக நின்றார். இதை பார்த்த பயணிகள் அப்படித்தான் சார், நல்ல நாள் இன்னும் போடுங்க, அப்பதான் இவனுங்களுக்கு பயம் வரும் என காவலரை அங்கிருந்த பயணிகள் பாராட்டினர். காவலர் அதோடு நிற்கவில்லை, கடைசி வரை பாருங்கள்.
மரியாதை
நான் யார் தெரியுமா, என் மேலேயே கைய வச்சிட்டியா என ஒரு கட்டத்தில் காவலரையே ஆபாசமான தகாத வார்த்தைகள் அவர் பேசுகின்றார். உனக்கு இதெல்லாம் பத்தாது என அடுத்து காவலர் என்ன செய்தார் என பாருங்கள்.
நீங்க எதுக்கு அடிச்ச? அடிச்ச நீ சொல்லணும். எதுக்கு அடிச்ச? எதுக்கு அடிச்ச? அடிச்ச ரெண்டு அடி ரெண்டு அடி ஆ ரெண்டு அடி என்னை அடிச்சு நல்லா நிக்குது பஸ். நாற்பத்தேழு நாற்பத்தேழு அது நீ சொல்லக்கூடாது, நான் ஏறிக்கிறேன். அது நான் ஏறிக்கிறேன், நீங்க எனக்கு அப்புறம் சொல்ல வேணாம். அது என்ன? அது அப்புறம் தானே தெரியும், ஏன் வீட்டார தானே தெரியும். இப்ப எதுக்கு நீ ரெண்டு அடி அடிச்ச? அதுக்கு மட்டும் சொல்லு, ஏன் அடிச்ச?
எந்த பயணிகளை மிரட்டினாரோ அதே பயணிகள் முன்னிலையிலேயே அவரை பொரடியில் போட்டு உள்ளே தள்ள தர தரவென இழுத்துச் சென்றார் காவலர். காவலரின் இந்த செயலை அங்கிருந்த பயணிகள் பாராட்டினர்.